உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தின்னு ஒரு இடம் இருக்காம, அந்த இடத்துல தான் இந்த ராமே ராமே அப்படின்னு ஒரு கிறுக்கு பையன் பிறந்தான். நம்ம பொண்டாட்டியை கூட ஒழுக்கமாக வச்சு வாழ தெரியாமல் கொண்டு போய் காட்டில் விட்டு கொடுமைப்படுத்தினவன், பொண்டாட்டியை சந்தேகப்பட்டு தீயில இறங்க சொன்னவன். அந்த கிறுக்கு பையனுக்கு நம்ம வரி பணத்தை எல்லாம் செலவு பண்ணி பல ஆயிரக்கணக்கான கோடிகளில் ஒரு கோயிலையும் கட்டி கொடுத்தாங்க. அந்த கோயிலை சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, இருபது வயசு ஒரு மாணவி, அந்த மாணவி காலையிலையும் மாலையிலையும் போய் சுத்தம் பண்ணிட்டு வந்து இடையில காலேஜ் போயிடுவாங்க. இப்படி போயிட்டு வந்துக்கிட்டு இருந்த ஒரு இளம் பெண்ணை ஒம்பது பேர் சேர்ந்து ரேப் பண்ணியிருக்கிறாங்க. தொடர்ந்து பதினோரு நாளாக பதினோரு நாளாக ஒம்பது பேர் மாற்றி மாற்றி ரேப் பண்ணியிருக்காங்க. மொதல் நாளே அதை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அந்த வீடியோவை காட்டி காட்டி ரேப் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மாவே இருந்திருக்கிறான் இந்த ராமன், அயோக்கிய பையன். இவன் நாட்டை காப்பாற்றுவான்னு சொல்லி தானே நாட்டு மக்களுடைய வரி பணத்தை எல்லாம் செலவு பண்ணி ஒரு கோயிலை கட்டி கொடுத்தோம். ஒரு பொண்ணு கண் எதிர ரேப் பண்ணுறாங்க ஒம்பது பேர் சேர்ந்து தொடர்ந்து பதினோரு நாளாக. இவன் அதையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான்னா இவனுக்கு எதுக்குங்க கோயில்? ஒருத்தங்கிட்டேருந்து தப்பிக்கிறதே பெரிய பாடு. ஒம்பது பேர் சேர்ந்து ரேப் பண்ணால் அந்த இருபது வயசு ஸ்டூடெண்ட்டு என்ன அவதிப்பட்டிருக்கும் நினச்சி பாருங்க. எவ்வளோ வலியில் துடிச்சிருக்கும். ஆனால் அந்த ராமன் அதை வேடிக்கை பார்த்துட்டு கம்முனே இருந்திருக்கிறான், எதுவுமே பண்ணல. பதினோரு நாளாக இது நடக்குது, வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இவனுக்கு எதுக்குங்க எத்தனை கோடியில் செலவு பண்ணி கோயில் கட்டணும்? நம்மளை பார்க்கவே மாட்டேங்கிறானே, மக்களுக்கு ஏதாவதுன்னா ஓடி வரமாட்டேங்கிறானே.